எல்லாருக்கும் வணக்கம். நீங்க திருப்பதி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்ல அடிக்கடி பயணம் பண்றவரா? அப்போ உங்களுக்கு ஒரு செம்மையான குட் நியூஸ் இருக்கு. இந்த ரயில் சேவையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த முழு விவரத்தையும் பாருங்க. சரி, விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி. நீங்க எப்பவாச்சும் இந்த ட்ரெயின்ல பயணம் செஞ்சிருக்கீங்களா? உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படி பயணம் பண்றவங்களுக்கு உண்மையிலே இது ஒரு சூப்பரான செய்திதாங்க. உங்க பயணம் இனிமே இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவும் வசதியாகவும் மாறப்போகுது.
இப்போ இந்த ஸ்கிரீன்ல பாக்குறீங்கள இந்த நம்பர், இதுதான் அந்த நல்ல செய்தி. என்னவா இருக்கும்னு யூகிக்க முடியுதா? இந்த மாற்றத்தோட முக்கியமான குறியீடே இதுதான்.
ஆமாங்க, அதுதான் விஷயம். பதினாறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது பதினாறாயிரத்தி எட்நூத்தி எண்பது நம்பர் கொண்ட இந்த திருப்பதி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் இனிமே வாரத்துக்கு நாலு நாட்கள் இயக்கப்படும். இது நிஜமாவே ஒரு பெரிய வரவேற்க வேண்டிய முன்னேற்றம். இனிமே உங்க பயணத்தை இன்னும் சுலபமா திட்டமிடலாம். சரி, இந்த ரயில் சேவை ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் வாய்ந்தது? இது வெறும் ஒரு ட்ரெயின் சர்வீஸ் மட்டும் இல்லீங்க. இது ரெண்டு முக்கியமான புண்ணிய ஸ்தலங்களை இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி. வாங்க, அத பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த ரயில் பாதைங்கிறது வெறும் ஒரு டிரான்ஸ்போர்ட் ரூட் கிடையாது. இது ஒரு ஆன்மீக பாதைனே சொல்லலாம். ஒரு பக்கம் திருப்பதி, இன்னொரு பக்கம் ராமேஸ்வரம். இந்த ரெண்டு புண்ணிய ஸ்தலங்களையும் இணைக்கிறதால பக்தர்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த ஸ்லைட்ல இருக்கிற இந்த ஒரு வரி போதும் நிலைமைய தெளிவா புரிஞ்சுக்க. வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த ட்ரெயினை நம்பி இருக்காங்க. அதனால இது வெறும் ஒரு போக்குவரத்து சேவை இல்ல, லட்சக்கணக்கான மக்களோட நம்பிக்கையோட சின்னம்.
இந்த ரயில் பயணம் திருப்பதியில ஆரம்பிச்சு காட்பாடி, திருவண்ணாமலை, மதுரை, இராமநாதபுரம்னு பல முக்கியமான நகரங்கள் வழியா கடைசியா ராமேஸ்வரத்தை அடையுது. சொல்லப்போனா இந்த பயணமே ஒரு ஆன்மீக அனுபவமா தான் இருக்கும்.
சரி, இந்த சேவை அதிகரிப்பு தானா நடந்துடல. இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எல்லாமே ஆரம்பிச்சது January twenty seven twenty twenty சிக்ஸ்ல தாங்க. அன்னைக்கு தான் இந்த சேவை அதிகரிப்புக்கான கோரிக்கை அதிகாரப்பூர்வமா வைக்கப்பட்டுச்சு. அது ஒரு முக்கியமான நாள்னே சொல்லலாம். இந்த கோரிக்கைய மத்திய இணை அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கிட்ட கொண்டு போனாரு. இது மக்களோட குரலை அரசாங்கத்துக்கு கொண்டு போன ஒரு முக்கியமான தருணம்.
அந்த கோரிக்கையோட விளைவா இப்போ இந்திய ரயில்வே வாரியம் இந்த சேவை அதிகரிப்புக்கு பச்சை கொடி காட்டிட்டாங்க. இது பயணிகளுக்கும் இந்த கோரிக்கைய முன்னெடுத்தவங்களுக்கும் கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி.
சரி, இந்த ஒப்புதலால நம்ம பயண திட்டங்கள்ல என்ன மாற்றம் வரும்? அந்த புது சேவை நாட்கள்லாம் என்னென்ன? வாங்க, அத பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்லைட்ல பாருங்க, எவ்ளோ சிம்பிளா புரியுதுன்னு. முன்னாடி வாரத்துக்கு மூணு நாள் தான் இந்த ட்ரெயின் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா இனிமே வாரத்துக்கு நாலு நாள் ஓட போகுது. இது பயணிகளுக்கு ரொம்பவே வசதியா இருக்கும்.
இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. இனிமே கூடுதலா ராமேஸ்வரத்திலிருந்து செவ்வாய்க்கிழமைகளிலும் திருப்பதியிலிருந்து புதன்கிழமைகளிலும் இந்த ரயில் இயக்கப்படும். உங்க பயண திட்டங்களுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும்.
இது ஒரு நல்ல முன்னேற்றம் என்பதில் சந்தேகமே இல்ல. ஆனா இது போதுமா, இல்ல அடுத்த கட்ட எதிர்பார்ப்புன்னு ஏதாவது இருக்கா?
உண்மை சொல்லணும்னா, இந்த ரயிலுக்கு இருக்கிற டிமாண்டை வச்சு பார்க்கும்போது இத ஒரு டெய்லி ட்ரெயினா மாத்தணுங்கிறதா மக்களோட ரொம்ப நாள் கோரிக்கையா இருக்கு.
ஆக இப்போ நாலு நாளா அதிகரிச்சிருக்கிறது ஒரு முக்கியமான படிதான். ஆனா இந்த ரயில் தினசரி சேவையா மாறுமா? மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.